கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44:24, உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர் என்று ஆண்டவர் சொல்லுகிற நேரடியான ஒரு நல்ல வார்த்தை. இந்த வசனத்தில் மூன்று விதமான காரியங்கள் அடங்கி இருக்கிறது. ஒன்று, ஆண்டவர் சொல்றார், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று. அப்போ அவர்தான் சகலவற்றையும் செய்கிறார் என்று அவரே சொல்லும்போது, இதன் மூலமாக நமக்கு ஆண்டவர் என்ன உணர்த்துகிறார்னா, அருமையான மகனே மகளே, உன்னுடைய எல்லா விதமான காரியங்களை குறித்து குழம்பி இதை எப்படி செய்வேன், யார் எனக்கு உதவி செய்வாங்க, இதிலிருந்து நான் எப்படி விடுதலை ஆவேன் என்று விடை தெரியாமல், விடுதலை பெறுவதற்குண்டான வழிவாசல்கள் தெரியாமல் ஒருவேளை நீங்கள் திக்கி திணறி கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் எல்லாவற்றையுமே செய்கிறவர். அப்படின்னு என்னன்னா, அந்த பிரச்சனைகள், அந்த போராட்டங்கள், விடை தெரியாத அந்த கேள்விகளுக்கு பதில் அவரிடத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். ஏனென்றால் சகலவற்றை அவர்தானே செய்கிறாரு. அப்போ நாம் யார் பாதத்தில் அமர்ந்துடணும்? எல்லாவற்றையும் செய்கிறாரே அவர் பாதத்தில் அமர்ந்துட்டா நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டாகும். இரண்டாவது சொல்லுகிறார், நான் ஒருவராய் வானங்களை விரித்தேன் அப்படிங்கிறார். அப்போ வானம் உயரத்தில் இருக்கிறது. வானத்தை விரிக்கிறார்னா சகல அதிகாரம் உள்ளடக்கின நபர் என்று சொல்லலாம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதங்களிலே அதிசயங்களை செய்கிற ஒரு வல்லமை படைத்தவர் என்று சொல்லலாம். ஆகவே எனக்கான காரியங்களை, எனக்கு விடுதலையை, வெற்றியை தரக்கூடிய ஒருவரிடத்தில் நான் போகிறேன். அவரே என் ஆண்டவர் இயேசு. அவர் வானத்திலையும் பூமியையும் படைத்தவர். அப்போ அவருக்கு சகல விதமான அதிகாரம் இருக்கிறது. ஆகவே அவரிடத்தில் நான் போனா என் காரியம் ஜெயமாகும் என்பதற்கு அவரின் அதிகார வல்லமையை தான் இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவது சொல்லப்பட்டிருக்கிறது, நானே பூமியை பரப்பினவர். நானும் நீங்கள் எங்கே வாழ்கிறோம் என்றால் இந்த பூமியில தான் வாழ்கிறோம். ஆகவே இந்த பூமியில வாழ்கிற நமக்கு வரக்கூடியதான எல்லா விதமான தேவைகளுக்கும் எல்லா விதமான காரியங்களுக்கும் வானத்தை படைத்த சர்வ அதிகாரம் படைத்தவரிடத்துல நானும் நீங்களும் போனா நம்மளுடைய வாழ்க்கை சிறக்கும் என்றுதான் இந்த வசனத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தின் மேல நம்பிக்கை உள்ளவர்களாய், அவர் ஒருவருக்கே நம் வாழ்க்கை அர்ப்பணித்தவர்களாய் நாம் இருப்போம். நாம் ஏறிட்டு பார்க்கிற எல்லா பிரச்சனைகளையும் போராட்டங்களிலிருந்தும் விடுதலை பெற்று சுகவாழ்வு வாழ அவர் ஒருவரே நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அவரை நம்புவோம். நம்முடைய வாழ்க்கை நலம் பெறட்டும். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. சகலவற்றையும் படைத்தவர், வானத்தை விரித்தவர், பூமியையும் படைத்தவர், பரப்பினவர், உண்டாக்கினவராயிருக்கிறீர். எங்கள் வாழ்வு சிறப்பதற்கு ஆண்டவரே நாங்கள் யாரிடத்தில் போக வேண்டிய அவசியம் இல்லை. உம்மிடத்தில் எங்கள் வாழ்க்கையை தருகிறோம். நீர் எல்லா அதிகாரம் படைத்தவராக இருக்கிறீர். இந்த பூமியிலே எங்களை நலமுடன் வாழ வைக்க நல்லவராக இருக்கிறீர். உம்முடைய கரத்திலே ஆண்டவரே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இது கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்வும் ஆண்டவரே சிறக்கட்டும், வெற்றியடையட்டும், நன்மை உண்டாகட்டும். ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.